இன்றைக்கி நம்ம Tasteful Samayal சேனலில் சுவையான pasiparuppupayasam, aadi velli ஸ்பெஷலாக பாசிப்பருப்பு பாயசத்தை ரொம்பவே சுலபமாக ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸே போதும். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? முதல்ல ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வ வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக அதை ஃப்ரை பண்ணி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா அதே நெய்யிலையே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் பீசஸாக இல்லைன்னா தேங்காய் பூ துருவி துருவி கூட நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பீசஸாக போட்டால் இது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் நல்லா நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ண பாசிப்பருப்பை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் பொறுமையாக வறு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து நமக்கு நல்லா வாசம் வரணும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வறுத்த பாசிப்பருப்பை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்குவோம். இப்போது எவ்வளோ பருப்பு எடுத்தோமோ அதில் நாலு மடங்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கப் பருப்பு எடுத்தேன். அதுக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் நல்லா குழைவாக வேக விட்டுருங்க. பருப்பு வந்து நமக்கு நல்லா குழைவாக வெந்திருக்கணும். அதனால் ஒரு மூணு விசில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போனதும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மெதுவாக திறங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்க பருப்பு இந்த மாதிரி இருக்கணும். அது வந்து ரொம்ப கட்டியாகவும் ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை திரும்ப அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுவோம். ஹீட் பண்ணிவிட்டு இது கூட உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் வேணால் ஒரு கப் அளவுக்கு பொடி செஞ்ச வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு முக்கால் கப் எடுத்திங்கன்னா கூட சரியாக தான் வரும். இதை இது கூட சேர்த்து இந்த வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகி இந்த பருப்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது ஒரு மூணு நாலு நிமிஷம் குக் பண்ணிங்கனாலே போதும். வெல்லம் எல்லாம் நல்லா உருகி பருப்போடு நல்லா சேர்ந்துடும். இது கூட இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், சுவையான பாசிப்பருப்பு பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு எப்படி வந்ததுன்னு என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போல் சுவையான சத்தான சுலபமான சமையல் ரெசிபீஸ்க்கு Tasteful Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.